ஏய், நேற்று ஒரு சின்ன பிரச்சனை. ஆமாம், பொம்பளை பிள்ளைய அடக்குடமாக இருக்கணும். எதிர்த்து பேசிச்சு, கழுத்து மேலே ஒன்று வச்சேன். வீல் வீல்னு கத்தி ரூம்குள்ளே போயிடுச்சு. அடிச்சிட்டேன். ஆமாம், ஒரே நிமிஷம் இரு. என்ன பிரச்சனை?
நம்ம பக்கத்து வீட்டு பார்வதி இருக்கால, அவன் புருஷன் செத்துட்டான்.
செத்துட்டானா? எப்படி?
நேற்று நைட் அவ கொன்னு இருக்கா.
கொன்னு இருக்காளா? ஏன்?
ஏதோ ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்திருக்கு, கொன்னுட்டான்.
எப்படி கொன்னாலாம்?
ஏதோ அம்மிக்கல்லை தூக்கி மண்டையில போட்டு கொன்னு இருக்கா.
அம்மிக்கல்லா?
ஆன்லைன்ல அமேசான் மூலியமா ஆர்டர் பண்ணி வர வச்சு கொன்னு இருக்கா.
கடைக்கு வேற போகணும்னு சொன்னேன், ஷாப்பிங் ஏதோ பண்ணணும்னு. நேற்று நான் ஏதோ கை தெரியாமல் அப்படி திரும்பும்போது கை பட்டுச்சு மேலே, ஏதோ கோச்சிங் ஏதாவது.
சே சே சே
சரி சரி சரி. மேலே ஏதோ கோவம் இல்லைல்ல?
உன் மேல கோவம் இல்லை தங்கம்.
மேடம், அமேசான்ல இருந்து பார்சல் வந்திருக்கு.
அம்மி மிதிச்சாச்சு.